ராஜயோக தியானம். ராஜயோகா என்றால் உயர்ந்த சம்பந்தம், ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் ஏற்படும் சம்பந்தம். நாம் ஒவ்வொருவரும் புத்தி மூலமாக நமது கவனத்தை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்று தேர்ந்தெடுக்க முடியும். ஏனெனில் நம் புத்தி எதன் மீது செல்கிறதோ அது நம் எண்ணங்களை பாதிக்கிறது. நாம் கடவுளின் மீது நமது கவனத்தை திருப்பும் பொழுது அவருடைய குணங்களாலும் சக்திகளாலும் நாம் நிரப்பப்படுகிறோம். நாம் மெதுவாக கடவுளின் குணங்களான அமைதி மற்றும் தூய்மையை நமது புத்தியில் எடுத்துக்கொள்கிறோம். இதனால் நம்முடைய புத்தி நிதானமுள்ளதாகவும் தெளிவாகவும் பாரம் குறைந்தும் அனுபவம் செய்கிறோம். நம்முடைய எண்ணங்கள் சக்திசாலியாக ஆவதால் நமது புத்தி ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க துவங்குகிறது. இந்த மாற்றம் நாம் நமது மனம் புத்தி இரண்டையும் கடவுளிடம் இணைக்கும் பொழுது ஏற்படுகிறது. ஒவ்வொரு நாளும் இந்த பயிற்சியை அதிகரிக்க அதிகரிக்க நாம் மேலும் மேலும் இதன் பயனை உணர்ந்து அனுபவிக்கிறோம். நம்முடைய ஆத்மாவில் லட்சணமும் நல்லொழுக்கமும் கடவுளுக்கு ஒத்த தூய்மையான மேல்நிலைக்கு மாறும் என்பது கடவுளின் உத்தரவாதமாகும். கடவுளுடன் நமது தொடர்பும் உறவும் நாம் எப்படி மாற விரும்புகிறோமோ அதற்கான ஒரு அரிய பொன்னான வாய்ப்பாகும். இது நம்முடைய ஒழுக்கத்தையும் மேலாண்மையையும் வழிப்படுத்தி வடிவமைக்க ஒரு எளிமையான சிரமமில்லாத இயற்கையான வழியாக இருக்கும். நீங்கள் ராஜயோக தியானத்தை இந்த பயிற்சியின் மூலம் முயற்சிக்கலாம். அமைதியான ஒரு இடத்தில் சௌகரியமாக அமர்ந்து கொள்ளவும். ஆழ்ந்த மூச்சுகள் மூலம் உங்கள் சரீரத்தை இயற்கையாக வைத்து கொள்ளவும். உங்கள் கண்களை திறந்து வைத்து கொள்ளவும். தொலைவில் இருக்கும் ஒரு புள்ளியின் மீது லேசான கவனத்தை வைக்கவும். எந்த ஒரு பொருளையும் தனிப்படுத்தி பார்க்க தேவையில்லை. உங்களுடைய கவனத்தை உள்முகமாக்கி நெற்றியின் இரு புருவ மத்தியில் உங்களுடைய மூன்றாவது கண் இருக்கும் இடத்தில் எண்ணங்களை ஒருமிக்கவும். நீங்கள் சப்தங்களை கேட்டாலும் சப்தங்களுக்கோ பார்வைக்கோ கவனம் தர தேவையில்லை. சப்தங்கள் உங்களை பாதிக்காது, சென்றுவிடும். அசைவுகளும் உங்களை பாதிக்காது, சென்றுவிடட்டும். உங்களுடைய புத்தியை நெற்றியின் மையத்தின் மீது ஒரு சிறிய புள்ளி போல் வைக்கவும். இது ஆத்மாவாகிய நீங்கள் ராஜயோக தியானம். எண்ணங்களை நிறுத்துவது என்பதல்லாமல் உங்களுடைய உண்மையான ஆன்மீக உருவகத்தை பார்க்க ஏற்படுத்தும் எண்ணங்களாகும். ஆத்மாவாகிய நீங்கள் ராஜயோக தியானம் எண்ணங்களை நிறுத்துவது என்பதல்லாமல் உங்களுடைய உண்மையான ஆன்மீக உருவகத்தை பார்க்க ஏற்படுத்தும் எண்ணங்களாகும். இந்த எண்ண வித்துக்களின் மீது கவனம் வைத்து உங்களுக்கு ஏற்படும் அனுபவத்தை கவனிக்கவும். எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ளவும்.
உங்கள் கவனம் சிதறினாலும் மெல்ல மனதை தட்டி கொடுத்து மீண்டும் பழைய கவனத்திற்கு கொண்டு வரவும். நான் ஒரு சிறிய நட்சத்திரம் போன்று மின்னும் ஒளிப்புள்ளியாக இருக்கிறேன். நான் இந்த உடலினுள் இருக்கும் சைத்தன்ய சக்தியாக இருக்கிறேன். நான் ஒரு ஆத்மா, சூட்சும ஒளியினால் ஆன ரூபத்தில் இருக்கிறேன். நான் நிரந்தரமானவன். என்னுடைய இயற்கையான முதல் சுபாவம் அமைதி. நான் அமைதியாக இருக்கிறேன். நான் இந்த சரீரம் மூலமாக பேசுகிறேன். ஆனால் நான் இந்த சரீரம் அல்ல. நான் ஒளியாக இருக்கிறேன். அமைதி என்னுடைய இயற்கையான நிலை. நான் மெதுவாக என் மனதை உள்நோக்கு முகமாக திருப்புகிறேன். என்னுடைய மனதின் கண்ணில் என்னுடைய எண்ணங்களின் சக்தி மூலம் நான் உட்கார்ந்திருக்கும் இந்த இடத்தை விட்டு சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் மற்றும் எனக்கு தெரிந்த இந்த ஸ்தூல உலகையும் விட்டு விலகி செல்கிறேன். என்னுடைய எண்ணங்கள் செம்பொன் நிறமான ஒளிக்கதிர்களால் நிரப்பப்பட்ட ஒரு இடத்தில் நிலைக்கிறது. இது ஆத்மாக்களின் உலகம். இது நிசப்தமான உலகம். இது பூரண அமைதியின் லோகம். இது என்னுடைய நிரந்தரமான வீடு. இந்த எண்ணங்களின் மீது கவனம் செலுத்த ஆத்மாவாகிய நான் என்னுள் அமைதியை அனுபவம் செய்கிறேன். என்னுடைய மனம் அமைதியாகவும் ஓய்வாகவும் இருக்கிறது. நான் ஆத்மாவின் தூய்மையான சக்தியை உணர்கிறேன். இந்த ஒளியினால் ஆன உலகில் நான் அமைதியுடன் இருக்கிறேன். என்னை சுற்றி இருக்கும் தூய்மையான சக்தியை நான் உணர்கிறேன். நான் இன்று அனைத்தையும் அனுபவம் செய்கையில் ஒரு சக்திசாலியான ஒளியின் பக்கம் ஈர்க்கப்படுகிறேன். எனக்குள் இந்த புரிதலுடன் வரும் உணர்வினை தனிப்பட்டு தெரிந்து கொள்கிறேன். இது பழக்கப்பட்ட ஒரு உணர்வு, வரவேற்கும் ஒரு உணர்வு, ஒருவருக்கு ஒருவர் கொடுக்கும் அன்பினால் வழங்கும் வாழ்த்து. நான் என்னுடைய பெற்றோர், என் தாய் தந்தையாகிய பாபாவை சந்திக்கிறேன். நான் பாபாவிற்கு வெகு அருகாமையில் வரும்பொழுது அமைதியையும் அரவணைப்பையும் உணர்கிறேன். இந்த அழிவற்ற நிரந்தர ஒளியிடமிருந்து எனக்கு என்ன விருப்பமோ அதை எடுத்துக்கொள்ளும் அனுபவம் ஏற்படுவதை உணர்கிறேன். நான் என்னுள் ஆத்மீக அன்பு சக்திகள் மற்றும் ஆதரவினால் நிரப்பிக்கொள்வதை உணர்கிறேன். எனக்கு வேண்டியது அனைத்தும் எனக்கு கிடைக்கிறது. இல்லாதது ஒன்றுமே இல்லை. நான் அன்பு கடலின் அருகாமையில், தூய்மையின் கடலின் அருகாமையில், அமைதியின் கடலின் அருகாமையில் இருப்பதை உணர்கிறேன்.
நான் என்னுடைய மனதிற்கு வேண்டிய எல்லா பிராப்திகளின் உயிர் புள்ளி மற்றும் கடலுக்கு வெகு அருகாமையில் இருக்கிறேன். யாருக்கு என்னை தெரியுமோ, என்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறாரோ, எவரது அருகில் இழுத்து செல்லப்படுகிறேனோ அவருடைய அருகாமையும் நிறைந்த தன்மையும் என்னை அரவணைத்து என் மீது போர்த்தப்படுகிறது. கடவுள் என்னை என் மீது இருக்கும் நம்பிக்கையை நிலைநிறுத்தவும் உயர்த்தவும் விரும்புகிறார். நான் இங்கு அமைதியில் அமர்ந்து இருக்கிறேன். தூய்மையான சக்திகளான அன்பு மற்றும் அமைதி எனக்கு வேண்டிய அளவு, விரும்பும் அளவு எனக்கு தேவையானதை பருகிக் கொண்டு இருக்கிறேன். நான் தயாரான பிறகு என்னுடைய கவனத்தை ஸ்தூல தத்துவங்களால் ஆன உலகிற்கு திரும்ப எடுத்து செல்கிறேன். மெதுமெதுவாக என்னுடைய சுற்றுப்புறத்தை உணர்கிறேன். புத்துணர்ச்சியுடன் நான் இந்த உலகத்தில் என்னுடைய பாகத்தை நடிக்க திரும்புகிறேன்.